அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏழு பழக்கங்கள் சொர்க்கத்தை உமக்கு இலகுவாக பெற்றுத்தரும். முதலாவது தஹஜ்ஜத் தொழுகை. தஹஜ்ஜத் ஒருவருக்கு சிறப்பையும் மேன்மையையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக தஹஜ்ஜத் எளிதில் பதிலளிக்கப்படக்கூடியதாகவும் நம்மை அல்லாஹுவின் பக்கம் நெருங்க வைக்கக்கூடியதுமாக இருக்கின்றது. இரண்டாவது, அதிகாலையில் குர்ஆனை ஓதுங்கள். கண்கள் உலகை காண்பதற்கு முன்பு இறை வசனங்களை காண்பது சிறந்தது. குர்ஆனை முழு புரிதலுடன் படிப்பது மேன்மையானது. ஒவ்வொரு நாளும் குறைந்தது சில வசனங்களையாவது ஓதி வாருங்கள். மூன்றாவது, ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காத் சுன்னத். ஃபஜ்ர் தொழுகையின் இந்த முன் இரண்டு ரக்காத்துக்கள் உலகம் மற்றும் அதில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், இந்த இரண்டு ரக்காத்துக்கள் உங்களை இந்த உலகில் உள்ள செல்வந்தர்களுக்கெல்லாம் மேலான செல்வந்தராக மாற்றக்கூடியது. நான்காவது, லுஹா தொழுகை. ஏனென்றால் வாழ்வாதாரத்துடனான திறவுகோல் லுஹா தொழுகையில் உள்ளது. நிச்சயமாக லுஹா தொழுகை உங்களுக்கு வாழ்வாதாரத்தையும் மன அமைதியையும் பெற்றுத் தருவதாகவும் சக்தி வாய்ந்த சிறந்த வழியாகவும் அமைகின்றது. ஐந்தாவது, தினமும் சிறிய அளவேனும் தர்மம் செய்யுங்கள். தர்மம் செய்வதை விரும்புபவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். மேலும் வானவர்கள் ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்பவர்களுக்காக எப்போதும் பிரார்த்தனை செய்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் கொடுக்கும் தர்மம் அல்லாஹ்வினால் பல மடங்கு கூலியாக உங்களுக்கு திருப்பிக் கொடுக்கப்படும். ஆறாவது, எப்பொழுதும் உலுவுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். ஃபஜ்ர் தொழுகையின் போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், பிலாலே, இஸ்லாத்தில் இணைந்த பின் நீர் செய்த சிறந்த செயல் பற்றி கூறுவீராக, ஏனெனில் உமது செருப்பு சப்தத்தை நான் சொர்க்கத்தில் கேட்டேன் என்றார்கள். அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரவிலோ பகலிலோ நான் உலு செய்தால் அந்த உலுவின் மூலம் தொழ வேண்டும் என்று நான் நாடியதை தொழாமல் இருந்ததில்லை. இதுதான் நான் செய்த செயல்களில் சிறந்த செயல் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். நூல் முஸ்லிம் நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸ். ஏழாவது, தினசரி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். பாவ மன்னிப்பு கேட்பதன் மூலமே பெரும்பாலான பிரச்சினை தீர்ந்துவிடும், பாவங்கள் மன்னிக்கப்படும். மேலும் அது நிச்சயமாக நம்மை எப்போதும் நேர்மறையாக சிந்திக்கவும் நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கவும் வைக்கும். இதே போல நல்ல பல இஸ்லாமிய தகவல்களை அறிந்து பயன் பெறுவதற்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். வஸ்ஸலாம் சகோதர சகோதரிகளே.